வணக்கம் தமிழ் உறவுகளே, நான் உங்கள் இலங்கை பையன் அபி. நாங்கள் இன்றைக்கி எங்கே போய் கொண்டிருக்கோம்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் வந்து அதிகமாக மழை பெஞ்சு நிறைய இடத்துல வெள்ளம் இருக்கும். அதைத்தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் நல்லூர் வீதியிலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். நல்லூர் வீதியை பாருங்கள். நல்லூர் வீதியில் வந்து முழுமையாகவே வந்து வெள்ளத்தால் வந்து வீதியெல்லாம் மூடிட்டுது. அவ்வளோத்துக்கு வந்து வெள்ளம் பெ இதாகி வந்து கொண்டு இருக்குது. இப்போ வந்து மழையும் பெஞ்சோன்னு தான் இருக்குது. மழை பெய்யாமல் மழை பெஞ்சோன்னு தான் இருக்குது. அதை நீங்கள் இந்த காணொலியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லூர்னா பின் வீதி, நல்லூர்னா பின் வீதியிலையும் பாருங்கள், தெற்கு வாசல் வீதின்னு சொல்லுவாங்க. அந்த சைட்லேயும் பாருங்கள், அந்த ரோட்லேயுமே தண்ணி அதிகமாக தான் இருக்குது தற்போது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சுண்டுக்குழி ரோட்டும் செஞ்சோன்ஸ் வீதியும் வந்து இணையிற இடம் வந்து இந்த வீதியிலையும் பாருங்கள். இது வந்து கச்சேரிக்கு போய் ஏறுற ரோட்டு. இந்த வீதியிலையும் பாருங்கள் அதிகமான வெள்ளமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கச்சேரி பின் வீதி. இதுலேயும் வந்து நிறைய வெள்ளம் வந்து வாகனங்களே நிப்பாட்டுற அளவுக்கு இடத்துல வெள்ளம் வந்துட்டு எல்லா வாகனங்களுமே இப்போ வீதியில் வந்து ஒதுக்கி விட்டுட்டாங்க. இதில் பாருங்க, இப்போ மழை பெஞ்சோன் இருக்குது, இவ்வளோ வெள்ளமாக இருக்குன்னு சொல்லி இந்த வீதியெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே இந்த காலில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வீதியில் கூட இப்போ ஆட்கள் பெருசாக நடமாட்டம் இல்லை. ஏன்னு சொன்னால் இங்கே புயல் வரப்போகுதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதாலேயே சன நடமாட்டம் வந்து சரியாக குறைஞ்சிட்டுது. வீதியில் சனம்ன்றது மிக குறைவாக இருக்குது. இந்த மழை நேரம் வந்து சனம் வெளியால் வராதானே. ஆனால் அதை விட இப்போ வந்து அதிக அளவு சனம் வந்து வெளியாலேயே இல்லை. அவ்வளோத்துக்கு வந்து வீதி வெறிச்சோடி போயிருக்குது. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளம் ஆயிட்டு தண்ணி என்ன மழை பெஞ்சிச்சுன்னு சொன்னால் இந்த இடம் வந்து இதுக்கு வாகனமே வரையில அவ்வளோத்துக்கு வந்து நிறைவாக தண்ணி நிற்கும். இதுக்குள்ள இதுக்காக வாகனமே கொண்டு இல்லாமல் இருக்கும். நான் நிறைய தரம் இந்த பாதையில் வந்து பயணம் செஞ்சுருக்கேன். அதால் நான் சொல்கிறேன், இந்த வீதியில் வந்து தண்ணி வந்துன்னு சொன்னால் வாகனமே இதுக்கால போயிடல, அவ்வளோத்துக்கு வந்து தண்ணி நிரம்பி இருக்கும். இந்த கடையெல்லாம் பாருங்க தண்ணிக்குள்ளான் இருக்குது. இந்த வீதியில் கூட பாருங்கள் இவ்வளோ வந்து தண்ணி வந்து இருக்குன்னு சொல்லி இதுக்கால ஆட்கள் நடந்து கூட பிடிச்சின்னு போகக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. இதுக்கால வாகனங்கள் போகிறதுன்னு சரியான சிரமத்தின் மத்தியில இப்போ மக்கள் போய் கொண்டிருக்கணும். இது போன்ற காட்சியை வந்து தொடர்ந்து பார்ப்போம். இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் மீதி இடம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதில் வந்து நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுறேன்.